சேரப் பேரரசர்கள் மக்கள் நலமும் கொடைத்தன்மையும் அறமும் பண்பும் கொண்ட மன்னுயிர் காத்த மறுவில் செங்கோல் என்று போற்றப்பட்ட செங்கோலாட்சி நல்கியவர்களாயிருந்தாலும் போர் என்று வந்த போது பகைவர் நடுநடுங்க கடுஞ்சின வேந்துக்களாய் மாறி அவர்கள் உள்ளத்தை வருத்தும் கடும் போர் புரிந்தவர்கள். எடுத்துக்காட்டாக சிலரை பார்ப்போம். நாடுகண் அகற்றிய போது பேய்கள் கூட்டத்திற்கு பெருஞ்சோராய் அமைவது போன்று பகைவர்களைக் கொன்று குவித்த உதியன் சேரலாதன். கடற்போரில் ஈடுபட்டு கடம்பரை அழித்தவனும் வஞ்சொல் யவனரை பிணித்தவனும் இமயத்தில் வில்பொறிக்க சென்ற போதும் திரும்பும் போதும் எதிர்த்த மன்னர்களின் பேராற்றலை அழித்தவனும் குருதி பாயும் போர்க்களத்தை காணும் விருப்பத்தோடு போர் முரசுகளை முழக்கியவனும் பகைவரின் கோட்டைகளை தகர்த்து அவர்களின் ஊர்களை தீக்கிரையாக்கியவனும் மாதக் கணக்கில் போர் பாசறையில் தங்கியவனுமாகிய இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். கடும் போரில் இருபுறத்து வீரர்களும் யானைகளும் குதிரைகளும் அழிந்த பின்பும் சோழன் வேல்பகிரடக்கை பெருநற்கிள்ளியுடன் நேருக்கு நேர் நின்று வேர்போரில் ஈடுபட்டு சோழனை மாய்த்து தானும் சாய்ந்த சேரமான் குடக்கோ நெடுஞ்சேரலாதன். உம்பர் காட்டை வென்றவனும் தலைமலையை அரணாய் கொண்டதும் உயர் மதிர் சுவர்கள், பதுங்கும் இடங்கள், சுற்றிலும் காவற்காடுகள், ஆழமான அகழிகள், கணைய மரப்பாலங்கள், வில்விசை பொருந்திய வாயிற்கதவுகள் மற்றும் கோட்டையிலிருந்தும் காடுகளிலிருந்தும் தாக்கும் நாற்படைகளை கொண்டதுமான அகப்பா கோட்டையை தாக்கி தீக்கிரையாக்கியவனும் பாண்டியரும் சோழரும் வேளிர்களும் ஒன்று கூடி எதிர்த்த போது அவர்களது தார்ப்படையை அழித்து விழா எடுத்தவனும் போர்முரசு முழக்கி பகைவர்களை காடுகளில் ஓடி ஒளிய செய்தவனும் மேகக்கூட்டம் போன்ற யானைப்படைகளை கொண்டவனுமாகிய பல்யானை செல்கெழு குட்டுவன். எழில்மலை பகுதியை ஆண்ட மன்னன் நன்னனை வாகைப் பறந்தலை போரில் வென்று அவன் காவல் மரத்தை வெட்டி சாய்த்தவனும் பசும்பூட் பாண்டியனின் படைகளை வென்று படைத்தலைவன் நெடுமிடலை சாய்த்தவனும் பாண்டிய படைத்தலைவன் கொடுமிடலை வீழ்த்தி கொன்றவனும் வரம்பில்லா வெள்ளம் போல வரும் படைகளை கொண்டவனும் பகைவர் நடுங்கும் வகையில் காற்று போல் படை நடத்தி போரிடுபவனும் பகைவரின் நன்னீர் துறைகளில் யானைகளை குளிக்க செய்து கலக்குபவனும் பகைவருக்கு யமன் போன்றவனுமாகிய நார்முடிச் சேரல்.
தன் இளம் வயதிலேயே கடற்போரில் ஈடுபட்டு கடம்பரை அழித்து கடல் பிறக்கொட்டியவன் என்ற சிறப்பு பெயர் பெற்றவனும், தன் நண்பன் அருகையை சிறைப்பிடித்த பாண்டிய நாட்டு மோகூர் மன்னன் பழையனை மோகூருக்கு சென்று தாக்கி அவனுக்கு துணையாக வந்த பாண்டியரையும் சோழரையும் வேளிர் அரசர்களையும் குருதியாறு ஓடவென்று பழையனைக் கொன்றவனும், சேரநாடு திரும்பும் போது எதிர்த்து தாக்கிய பழையனின் நண்பர்களை குராலம் பரந்தலையில் கொன்று குவித்தவனும், தன் மைத்துனன் சோழன் கிள்ளிவளவன் பெருவேந்தன் ஆவதை தடுத்த சோழர்குடி மன்னர்கள் ஒன்பது பேரை சோழ நாட்டு தலைநகர் உறையூரின் தென் வாயிலான நேரிவாயிலுக்கு சென்று ஒரு பகல் பொழுதில் அழித்தவனும், வியலூரையும் பின்னர் பகைவரை விரட்டி சென்று கொடுகூரையும் தாக்கி அழித்தவனும், இடும்பில் போரில் வென்றவனும், கொங்கு நாட்டை தாக்கிய சோழரையும் பாண்டியரையும் போர்க்களத்தை செங்களம் ஆக்கி வென்று விழா எடுத்தவனும், கொங்கணப் போரில் கொங்கணர், கருநாடர், பங்களர், கங்கர், கட்டியர், வட ஆரியர் ஆகியோரை வேங்கடமலை வரை சென்று போரிட்டு வென்றவனும், இமயத்தில் வில்பொறிக்க முதலாம் முறை வடநாடு சென்ற போது எதிர்த்த மன்னர்களை வென்றவனும், தன் தாயை கங்கையில் குளிப்பாட்ட இரண்டாம் முறை வடநாடு சென்ற போது எதிர்த்து தாக்கிய ஆரிய மன்னன் ஆயிரவரை வென்றவனும், கண்ணகிக்கு சிலை எடுக்க வஞ்சினம் கூறி மூன்றாம் முறை வடநாடு சென்ற போது எதிர்த்த வடநாட்டு அரசர்கள் உத்திரன், விசித்திரன், உருத்திரன், பைரவன், சித்திரன், சிங்கன், தனுத்தரன், சிவேதன் ஆகியோரை நூலில் போரில் ஈடுபட்டு பதினெட்டு நாளிகைகளில் வென்று முடித்தவனும், ஐம்பத்திரண்டு வடநாட்டு அரசர்களை கைது செய்தவனும், பாசறைகளில் பல நாட்கள் தூங்காதிருந்தவனும், வெற்றிகளத்தில் துணங்கை கூத்து ஆடியவனும், மார்பில் விழுப்புண்களை மறைக்க சந்தனம் பூசியவனுமாகிய சேரன் செங்குட்டுவன். வேந்தர்களின் தார்ப்படைகளை அழித்து மலைநாட்டை கைப்பற்றியவனும், தண்டாரணியத்தின் மீது படையெடுத்து வென்றவனும், போர்களில் தோற்ற மன்னர்கள் புறமுதுகிட்டு ஓடும் படி செய்தவனும், நாகப்பாம்பை இடித்து கொல்வது போல பகைவர்களை கொல்லும் ஆற்றல் மிக்கவனுமாகிய ஆடுகோட்பாட்டு சேரலாதன். பகைவர்களின் காவற்காடுகளில் முரசு முழங்க தன் யானைப் படைகளை நடத்தி சென்றவனும், பல மன்னர்களை தோற்கடித்து திரைகள் பெற்றவனும், எயிலை முற்றுகை இட்டு வென்றவனும், பல்யானை செல்கெழு குட்டுவன் அகப்பா கோட்டையை தகர்த்த போது துணை நின்றவனும், வீரக்கழல் அணிந்தவனுமாகிய செல்வக்கடுங்கோ வாழியாதன். கழுவுள் என்பவனின் ஆழமான அகழிகள் கொண்டதும் அரண்கள் நிறைந்த மதில்கள் கொண்டதுமான காமூர் கோட்டையை காலையில் தாக்கி மாலையில் தீக்கிரையாக்கியவனும், கொல்லிமலை நீர்கூரில் அதியமானையும் பாண்டியரையும் சோழரையும் வென்று முரசையும் குடையையும் கைப்பற்றியவனும், வளம் மிக்கதும் சுற்றிலும் காவற்காடுகள் கொண்டதும் தேர்ச்சியுற்ற வீரர்களை கொண்டதுமான அதியமானின் தகடூரை தகர்த்து அவன் மகன் எழினியை கொன்றவனும், பசுக்கூட்டம் போல் யானைப்படைகளையும் மிகுதியான வேற்படைகளையும் கொண்டவனுமான பெருஞ்சேரல் இரும்பொறை.
விச்சிமலை விச்சிகோவின் ஐந்தையில் கோட்டையை தாக்கி துணைக்கு வந்த பாண்டியரையும் சோழரையும் வென்று விச்சிகோவை கொன்றவனும், பொத்தியை ஆண்ட கோப்பெருஞ்சோழனை வஞ்சினம் கூறி வென்றவனும், வித்தை என்ற ஊரை ஆண்ட பாண்டியன் இளம்பழையன் மாறனை வென்றவனும், பின்னர் அவர்கள் இருவரையும் சிறைப்பிடித்து வஞ்சி மூதூருக்கு கொண்டு வந்தவனும், எண்ணற்ற கோட்டைகளை அழித்தவனும், யானை காலில் மூங்கில் முளைகள் நசுங்குவதைப் போல பகைவர்களை நசுக்கியவனுமான இளஞ்சேரல் இரும்பொறை. பெரும் தரைப்படையையும் தேர்ப்படையையும் யானைப்படையையும் கொண்டு தலைய அலங்கானத்தில் பாண்டியன் நெடுஞ்செழியனை தாக்கி கடும் போர் நடத்தி சிறை பிடிக்கப்பட்டு பின்னர் சிறையை தகர்த்து தப்பிய சேரமான் யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. சேரர்கள் மீது படையெடுத்து தலைநகர் வஞ்சியை முற்றுகையிட்ட சோழன் கிள்ளிவளவனை கொன்று குளமுற்றத்தில் அடக்கம் செய்த குட்டுவன் சேரல் என்ற கோக்கோதை மார்பன். இவர்கள் மட்டுமல்லாமல் பாலை பாடிய பெருங்கடுங்கோ, சேரமான் மாரிவெண்கோ, சேரமான் வஞ்சன், ஒள்வாள் கோப்பெருஞ்சேரல் இரும்பொறை களப்பிரரை விரட்டி வெற்றி கொண்டு சினச்சோழனாகவும் பாண்டியகோவாகவும் முடிசூட்டிக் கொண்ட இளம் கடுங்கோ போன்ற பேரரசர்களும் இடி போன்று போர் முரசுகளை முழக்கி நாற்படைகளையும் கொண்டு கோட்டைகள் பல கடந்து பகையரசர்கள் அழியும் வண்ணம் கடும் போர் புரிந்தவர்கள். இவ்வாறாக குருதி ஆராயோடும் போர்க்களம் கண்ட சேரப் பேரரசர்களுக்கு போர்ப்பயிற்சி என்பது சிறுவயதிலிருந்தே இன்றியமையாத ஒன்றாகும். போர்ப்பயிற்சிகள் பெற்றுக்கொள்ள குட்டநாட்டிலும் குடநாட்டிலும் பூழி நாட்டிலும் இடங்கள் அமைத்திருந்தாலும் தலைநகர் வஞ்சியில் வெள்ளிமாட அரண்மனை வளாகத்தில் ஒரு இடத்தை அரச குடும்பத்தினரின் போர்ப்பயிற்சிகளுக்காக அமைத்திருந்தார்கள் சேரர்கள். அந்த இடத்தை தங்கள் குலதெய்வமான கொற்றவை எனப்படும் பத்திரகாளியின் பெயரால் காளிவிளை என்று அழைத்திருந்தார்கள். பல ஆயிரம் வருடங்கள் பழமையான அந்த இடத்தின் பெயர் இன்றும் காளிவிளை என்றே நிலைத்திருக்கிறது. காலங்கள் பல கடந்து தற்போது காளிவிளை இவ்வாறாக தோற்றமளிக்கிறது.